Good morning friends, myself Murugan from Kaveri Kottayi, Vestige-இல் star director. இப்போ நிறைய பேர் படிச்சுன்னுங்கிறன்றாங்க, நிறைய பேர் ஜாப்பில் இருக்கிறன்றாங்க. நம்ம ஒரு நாள் பள்ளிக்கூடம் மரமே போனதில்லை. பள்ளிக்கூடம் மரம் போகலனாலையா சின்ன வயசுலேருந்தே நிறைய ஆட்டம் ஆடுவோம். அதன் மூலிமா எனக்கு இந்த மூட்டு ப்ராப்ளம் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. அப்போ தான் வெஸ்டேஜ்னா என்ன, அதனுடைய பூர்வீகம்னா என்ன அப்படின்னு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு தெள்ளம் தெளிவாக சொல்லி என்னை புரிய வச்ச என்னுடைய குரு, என்னுடைய மென்டர் மிஸ்டர் சேகர் சார் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இதெல்லாம் இல்லாமல் பாண்டவருக்காகவே எம்பெருமானாகிய கண்ணபிரான் எப்படி அவருக்கு மகுடமா நின்று காட்சியளித்தாரோ அதே மாதிரி நம்ம எல்லோருக்கும் கடவுளா நின்று காட்சியளிக்கக்கூடிய மிஸ்டர் ராஜன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவர் சொன்னதன் விளைவா கேப்சூல் எடுத்துக்கினேன், என்னுடைய பிரச்சனை சால்வ் ஆச்சு. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணதன் விளைவாக்க நீங்கள் முன்னாடி டைரக்டர் முடிச்சு, சில்வர் முடிச்சு, கோல்டு முடிச்சு இன்னைக்கு ஸ்டார் டைரக்டர்ன்ற ஒரு நிலையை அடைஞ்சுனுக்கிறேன். இதெல்லாம் இல்லாமல் அதிகபட்சமாக என்னுடைய இன்கம் 40,031 ரூபா. இந்த வாய்ப்பு தான் உங்களுக்கு காத்துனுங்குது. ஏன்னா நிறைய பேர் படிச்சுனுங்கிறாங்க. நான் படிக்காத ஒரு நபர் என்னாலே சம்பாதிக்க முடியும்னா நீங்கள்லாம் நிறைய இளைஞர் இருக்கீங்க, நல்ல வாலிபர்கள் இருக்கீங்க, நல்ல டேலண்ட் இருக்குது. நீங்கள்லாம் நான் சம்பாதிக்குள்ள நீங்களும் சம்பாதிக்கலாம். இந்த வாய்ப்பு அளித்த நல்ல உள்ளங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. Wish well. Thank you friends.